அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி கௌசரை பற்றி பார்க்கலாம். கௌசர் அப்படின்னா அது ஒரு நீர்த்தடாகம். நாளை மறுமை நாளில் சூரியன் மனிதனுக்கு அருகாமையில் கொண்டு வந்து நிற்க நிற்க வைக்கப்படும். எல்லாரும் தண்ணி தாகத்தில் மூழ்கி நிற்பாங்க. ஒரு டம்ளர் தண்ணி கிடச்சிடாதான்ற ஏக்கத்தோட எல்லா மனிதர்களும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அல்லாஹ் தாலா ரசுல்லாவுக்கு கௌசருடைய நீர் தடாகத்தை கொடுப்பான். அந்த நீர் தடாகம் யாருக்கானது அப்படின்னா ரசுல்லாவுடைய உம்மத்துகளுக்கானது, நமக்கானது. இது ரசுல்லா சொல்லும்போது கூட ஒரு சஹாபி கேட்குறாரு, யார் ரசுல்லா, நாளை மறுமை நாளில் ஆதம் நபி சமுதாயம் இருக்கும், நூஹ் நபி சமுதாயம் இருக்கும், ஈசா நபி சமுதாயம் இருக்கும், இப்படி எத்தனையோ நபிமார்களுடைய சமுதாயம் இருக்கும்போது நீங்கள் எப்படி யார் ரசுல்லா எங்களை அடையாளம் கண்டுப்பீங்க, உங்களால் எங்களை அடையாளம் கண்டுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசுல்லா சொல்கிறாங்க, ஆமாம் நான் அடையாளம் கண்டுப்பேன், என்னுடைய உம்மத்தார்களை நான் அடையாளம் கண்டுப்பேன். எப்படி? அவங்க குர்ரம் முஹஜ்ஜலீன்களாக எழுப்பப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சஹாபி கேட்குறாரு, யார் ரசுல்லா குர்ரம் முஹஜ்ஜலின்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ரசுல்லா சொல்கிறாங்க, வெண்மையான நிலையில் உழு செய்வாங்க இல்லையா, உழு செய்த உறுப்புகள் வெண்மையான நிலையில் இருப்பாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு தெரியும் இது இவங்க என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்கன்னு. அப்போ நான் அவங்கள கூப்பிட்டு தண்ணி கொடுப்பேன் அப்படின்னு ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க. இந்த கௌசருடைய நீர் தடாகத்துடைய வர்ணிக்கிறாங்க பாருங்க ரசுல்லா. ஒரு ஒரு மனிதன் ஒரு மாத கால அளவு நடந்தானா எவ்வளவு தூரம் நடப்பான்? ஒரு நாள் நடக்கிறது இல்லை, ஒரு மணி நேரம் நடக்கிறது இல்லை, ஒரு மாதம் தொடர்ந்து ஒரு மனிதன் நடந்தானா எவ்வளவு தூரம் அவனால் போக முடியும்? அந்த அளவுக்கு இந்த நீர் தடாகம் பெருசாக இருக்கும், நீளமாக இருக்கும்னு ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த நீர் தடாகத்தில் குடிக்கக்கூடிய டம்ளர் இருக்கு இல்லையா, அது ஒன்று ரெண்டுன்ற மாதிரி கம்மியாக இருக்காது. நான் நீங்கள் வானத்தை எட்டி பாருங்கள், அதில் எவ்வளவு நட்சத்திரம் இருக்குது, உங்களால் என்ன முடியுதா? முடியாது இல்லையா? அது மாதிரி அந்த டம்ளரும் அல்லாஹ் அதிகப்படுத்தி தான் நமக்கு வைப்பான்னு ரசுல்லா சொல்லி கொடுக்க சொல்லி காமிக்கிறாங்க. அது இல்லாமல் அந்த தண்ணியை கூட ரசுல்லா வர்ணிச்சு சொல்கிறாங்க, அஹ்லா மினல் ஆசில், அந்த தண்ணி எப்படி இருக்குமா? தேனை விட சுவையானதாக இருக்கும். அபியலும் மினல் லபுன்னு, பாலை விட வெண்மையானதாக இருக்கும். அத்யபும் மினல் மிஸ்க், கஸ்தூரியை விட நறுமணம் வாய்ந்ததாக இருக்கும். இப்பேற்பட்ட தண்ணியை அல்லாஹ் யாருக்கு கொடுக்குறான்? நமக்கு கொடுக்குறான். எதனால? குர்ரம் ஹஜ்ஜலினா கண்டுபிடிக்கப்பட்டு நாம் வர்றோம். எத் குர்ரம் ஹஜ்ஜலின் எப்படி நம்ம கண்டுபிடிக்கப்படுறோம்? ஒழு செய்கிறோம், தொழுவுறோம். யார் தொழுவுறாங்களோ அவங்க தான் ஒழு செய்வாங்க. அவங்களுக்கு தான் அல்லாஹ் இந்த தண்ணியை கொடுக்கறதா ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க. இப்படி குர்ரம் முஹஜ்ஜலீன்களாகவும் சில பேர் இருந்தும் ரசுல்லா கிட்ட போவாங்களாம்.
போய் கிட்ட போய் அந்த தண்ணியை குடிக்கிறதுக்காக போகும்போது ச மலக்குமார்கள் வந்து தடுத்துருவாங்களாம். உங்களுக்கெல்லாம் அந்த இடத்துல தண்ணி இல்லை, போங்க போங்கன்னு விரட்டுவாங்களாம். இதை பார்த்துட்டு ரசுல்லா கத்துவாங்களாம், அஸ்ஹாபி அஸ்ஹாபி, அவங்கெல்லாம் என்னுடைய தோழர்கள், விடுங்க விடுங்கன்னு சொல்லும்போது மலக்குமார்கள் சொல்லுவாங்களாம், உங்களுக்கு தெரியாது, நீங்கள் மரணித்த பிறகு இவங்க மார்க்கத்தில் எத்தனையோ விஷயங்களை புதிது புதிதாக உருவாக்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது ரசுல்லா சொல்லுவாங்களாம், நான் மரணித்த பிறகு மார்க்கத்தில் புதிது புதிதாக உருவாக்கிட்டேன், இவங்களுக்கு அல்லாஹுடைய கேடு இருக்குது, கேடு தான் இவங்களுக்கு சந்திப்பாங்க அப்படின்ற மாதிரி ரசுல்லா சபிப்பாங்களாம். குர்ரம் ஹஜ்லினா தொழுகிறோம், ஓதுறோம், ஒழு செய்கிறோம், நம்ம குர்ரம் ஹஜ்லினாவும் எழுப்பப்படுறோம். குர்ரம் ஹஜ்லினா எழுப்பப்பட்டும் சில மனிதர்களால் தண்ணி குடிக்க முடியலை. ஏன்? அவங்க மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கிக்கிட்டாங்க. என்ன புதிதாக? இன்னைக்கு மகராஜுடைய நோன்பு இருக்குன்னு ரசுல்லா சொல்லாத ஒரு விஷயத்த செய்கிறோமே, நாம் குர்ரம் ஹஜ்லினா எழுப்பப்படுவோமான்னு சிந்திக்கணும். பராத் இரவு, அதே போல் மௌலூது ஓதுறது, இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் மார்க்கத்தில் புதிது புதிதாக நம்ம உருவாக்கிக்கிட்டே இருக்கோம். இது எல்லாமே செய்யும்போது நம்ம குர்ரம் ஹஜ்லினா எழுப்பப்பட்ட அந்த கௌசருடைய நீரை சந்திப்போமா, அது குடிப்போமான்ற ஒரு சிந்தனை நமக்கு வேணும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் துவா செய்யுங்க, யா அல்லாஹ் நாளைக்கு கௌசருடைய நீரை எனக்கு தா, நான் அதை குடிக்கணும் அப்படின்றதுனால அப்படின்ற ஒவ்வொரு நாளும் துவா செய்யுங்க. அதே மாதிரி ஒழு செய்யும் போதும் அந்த நீயத்தையும் நம்ம வைப்போம். ஏன்னா ஒவ்வொரு நீயத்துக்குமே அல்லாஹ் நமக்கு கூலி கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். நான் ஒழு செய்கிறேன், நீ நாளைக்கு எனக்கு கௌசருடைய நீரை எனக்கு தந்துடுடா அல்லாஹ் அப்படின்னு துவா செய்வோம். அப்படி துவா செஞ்சு வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.